வணக்கம், என்எஸ்எஸ் டிவியிலிருந்து நவீன்குமார். இன்றைய சிறப்பு செய்திகள். இன்றைய சிறப்பு செய்திகளில் ப்ளஸ் டூ முடித்த மாணவர்கள் உயர்கல்விக்கு செல்வதற்காக எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் என்பதை பற்றி கூற வருகிறார் திருப்பூர் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி நாட்டு நலப்பணித் திட்டம் அலகு ரெண்டு ஒருங்கிணைப்பாளர் மோகன்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நவீன்குமார். இன்றைய சிறப்பு நிகழ்வில் உயர்கல்விக்கு மாணவர்கள் எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் என்ற ஒரு அருமையான தலைப்பிலே வழிகாட்டுவதற்காக என்னை அழைத்தமைக்கு என்எஸ்எஸ் டிவிக்கு ஒரு முறை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது ப்ளஸ் டூ தேர்வுகள் வெளிவந்து மாணவர்கள் எல்லாம் உயர்கல்விக்கு செல்வதற்காக விண்ணப்பித்துக் கொண்டு உள்ளார்கள். தமிழக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சேருவதற்காக தமிழ்நாடு உயர்கல்வித்துறை W W W dot T N GASA dot I N T N G A S A dot I N என்ற இணைய இணையதளத்தை உருவாக்கி அதன் மூலம் விண்ண விண்ணப்பங்களை பெற்றுக்கொண்டுள்ளார்கள். உண்மையாலுமே மாணவர்கள் எளிதாக இந்த இணையதளத்தில் போய் தங்களுடைய பதிவுகளை பதிவு செய்து கொள்ளலாம். குறிப்பாக ஒரு மாணவர் ஒரு கல்லூரிக்கு விண்ணப்பிக்கிறார் என்றால் ஐம்பது ரூபாய் கட்டணம், அதாவது விண்ணப்ப கட்டணம் மற்றும் பதிவு கட்டணம் இரண்டும் சேர்த்து ஐம்பது ரூபாய், நாற்பத்தி எட்டு ரூபாய் விண்ணப்ப கட்டணம், இரண்டு ரூபாய் பதிவு கட்டணம், இந்த இரண்டும் செலுத்தி அவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஒரு தடவை நீங்கள் பணம் கட்டிவிட்டால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஐந்து கல்லூரிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அந்த ஐம்பது ரூபாய் கட்டணத்திலே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பாடத்தில் நீங்கள் ப்ளஸ் டூ படிக்கும் பொழுது தேர்வு செய்தீர்களோ, தேர்ச்சி பெற்றீர்களோ, அந்த பாடத்தை நீங்கள் தேர்வு செய்யும் பொழுது என்னென்ன பாடப்பிரிவுகள் உயர்கல்வியில் படிக்கலாம் என்று அந்த இணையதளத்திலே வந்துவிடும். நீங்கள் அதெல்லாம் தேர்வு செய்து நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும். இது முக்கியம். நிறைய மாணவர்கள் அவ்வாறு செய்வதில்லை. ஏதோ ஒரு பாடத்திட்டத்திற்கு விண்ணப்பித்து, ஒரு கல்லூரிக்கு விண்ணப்பித்து அவர்கள் மாணவர் சேர்க்கையின் போது வருகிறார்கள். அவ்வாறு மாணவர்கள் சேர்க்கையின் வரும் பொழுது கவுன்சிலிங் பண்ணும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மாணவரை விட அதிக மார்க் உள்ளவர்களுக்கு அது வாய்ப்பு சென்றுவிடும். இந்த மாணவர்களுக்கு அடுத்த வாய்ப்பு கிடைப்பது கடினமாகிவிடும். ஆகையால் தான் ஐந்து கல்லூரிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஐந்து கல்லூரியில் உங்கள் பாடத்திட்டத்திற்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்குதோ எல்லா பாடத்திற்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இது யாருக்கு? ஓசி, பிசி, எம்பிசி, பிசிஎம் எல்லாருக்கும் ஐம்பது ரூபாய். சரி, எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு பதிவு கட்டணம் இரண்டு ரூபாய் மட்டும் செலுத்தினால் போதும்.
விண்ணப்ப கட்டணம் செலுத்த வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அவர்கள் விண்ணப்பிக்கும் பொழுது அவருடைய ஜாதி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். சரி, இதுவும் உங்களுக்கு தெளிவாயிருச்சு. அடுத்து நீங்கள் எப்படி இது விண்ணப்பிக்கணும்? நீங்கள் விண்ணப்பிக்கும் போது நிறைய கஷ்டங்கள்லாம் நீங்கள் எதிர்கொள்ள நேரிடும். அதனால தான் தமிழக அரசின் உயர்கல்வித்துறை என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், அனைத்து அரசு கலைக்கல்லூரியில் அட்மிஷன் ஃபெசிலிட்டேஷன் சென்டர் ஏஎஃப்சி என்ற ஒரு துறையை ஆரம்பித்துள்ளார்கள். ஏஎஃப்சி அட்மிஷன் ஃபெசிலிட்டேஷன் அந்த சென்டரில் இருந்து வருகிற மாணவர்களுக்கு அரசு கல்லூரியில் பதிவு செய்வதற்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக திருப்பூர் சிக்கனா அரசு கலைக்கல்லூரியில் எண்ணற்ற பதினாலு யூஜி கோர்ஸ்கள் இருக்கிறது. அதை விண்ணப்பிக்கும் பொழுது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குமாயின் நேரடியாக கல்லூரிக்கு செல்வீர்களானால் அங்கு உங்களுக்கு பதிவு செய்து கொடுப்பார்கள். பதிவு செய்து முடிந்தவுடன் உங்களுக்கு என்ன வரும்? அட்மிஷன் அப்ளிகேஷன் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி என்று வரும். அது வந்ததுக்கு பிறகு நீங்கள் அந்த விண்ணப்பத்தை முழுமையாக ஒரு நகல் எடுத்துக்கொள்ள வேண்டும். விண்ணப்பத்தின் மேற்பகுதியில் அப்ளிகேஷன் நம்பர் காணப்படும். அது முக்கியம், அது நீங்கள் நோட் பண்ணிக்கணும். மாணவர்கள் நிறைய பேர் தவறு செய்வது, நீங்கள் விண்ணப்பிக்கும் பொழுது என்ன மொபைல் நம்பர் கொடுக்குறீங்களோ, என்ன இமெயில் ஐடி கொடுக்குறீங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். மாற்றிட்டீங்க அப்படின்னா அந்த இமெயில் ஐடிக்கு தான் கவுன்சிலிங் டேட்டு அந்த அதுக்கு தான் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதே மொபைலுக்கு தான் ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க. சில நேரம் ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க, சில நேரம் மொபைலுக்கு அந்த இமெயிலுக்கு உங்களுக்கு அனுப்புவாங்க. இல்லை வாட்ஸ்அப்பில் செய்தி வரும், இல்லை குறுஞ்செய்தி எஸ்எம்எஸ் மூலமாக உங்களுக்கு அனுப்புவாங்க. அப்போது அந்த நம்பர் உங்களுக்கு வே நீங்கள் பயன்படுத்தவில்லை என்றால் உங்களுக்கு கல்லூரியில் மாணவர் சேர்க்கை எப்பொழுது என்று தெரியாமல் போய்விடும். ஆகையால் இதை நீங்கள் தயவு செய்து செய்ய வேண்டும். உங்களுடைய மொபைல் நம்பரையும் இமெயில் ஐடியும் மாற்றி விடாதீர்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் இமெயில் ஐடியுடைய பாஸ்வேர்டு குறித்து கொள்ள வேண்டும். இது மிக மிக முக்கியம். இது உங்களுக்கு தெளிவாக இருக்கும். அடுத்தது, ஏன் நீங்கள் அரசு கல்லூரியில் சேர வேண்டும்? எல்லாருக்கும் ஒரு கேள்வி எழுகிறது, ஏன் மாணவர்கள் அரசு கல்லூரியில் சேர வேண்டும்? நான் உங்களிடம் எங்களது பேசிக் கொண்டிருப்பது நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நாட்டு நலப்பணி திட்டம் அலகு ரெண்டு சார்பாக இதை பேசிக்கொண்டு இருக்கிறேன். ஏனென்றால் நான் முதல்வன் திட்டத்தில் என்எஸ்எஸ் இணைந்து செயல்பட வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார்கள். அதன்படி நாங்கள் என்எஸ்எஸ் மூலமாக மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம் உயர்கல்வியில் சேருவதற்காக. எவ்வளவு மாணவர்கள் ப்ளஸ் டூ தேர்வில் தேர்ச்சி பெற்றீர்களோ அனைத்து மாணவர்களும் உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்ற அடிப்படை நோக்கத்தோடு தான் இந்த நான் முதல்வன் திட்டம் துவங்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. முதல் வருஷம் பார்த்தீங்கன்னா சிக்கனா அரசு கலைக்கல்லூரி திருப்பூரில் பிகாம், B Com C A, B Com I B, B C A, computer applications, C B B S C computer application இருக்கு இல்லைங்களா? இந்த கோர்ஸ் நீங்கள் சேரணுன்னா ஆயிரத்தி எழுநூறுவா நீங்கள் கொடுத்து சேர்ந்து விடலாம். இது முன்ன பின்ன இருக்கும். அதற்கு பிறகு அடுத்த வருஷம் நீங்கள் சேர வேண்டும் என்றால் ஒரு முந்நூறுரூவா, அது அது குறைஞ்சி முன்ன பின்ன அது இருக்கும். நீங்கள் அது கொடுத்து அந்த கல்லூரி சேர்ந்து அதற்கு அடுத்த வருஷம் மூன்றாம் வருஷம் இதே முந்நூறுரூவா கொடுத்தா போதும். நீங்கள் முதல் வருடம் மட்டும்தான் ஆயிரத்தி எழுநூறுவாய் நீங்கள் கட்ட வேண்டும். அடுத்த வருடமெல்லாம் முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா எப்படி கட்டணும். மூன்றாம் வருடம் முந்நூறு முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா கட்ட வேணும். இதை மட்டும் மனசில் வச்சுங்க. அதை அதை அடிப்படையாக வச்சு தான் நான் சொன்னேன். ஐந்தாயிரம் ரூபாய் இருந்ததுன்னா நீங்கள் பட்டப்படிப்பை முடித்து சென்று விடலாம். சரி, மற்ற படிப்புக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறுவா நீங்கள் முதலாம் ஆண்டு சேரும் பொழுது ரெண்டா அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி எழுநூறுவா கட்ட வேண்டியது வரும். இதுவும் முன்ன பின்ன இருக்கும். நீங்கள் அந்த கல்லூரியில் போய் கேட்டுங்க, முன்ன பின்ன இருக்கும். ஆனால் இவர்களுக்கும் அடுத்த வருடம் இரண்டாம் வருடம் போகும்பொழுது முந்நூறு முந்நூற்றம்பது ரூபா இருக்கும். மூன்றாம் வருடம் போகும்பொழுதும் முந்நூறு முந்நூற்றம்பது இருக்கும். சரிங்களா? இதுதான் ஃபீஸ். இது போக தேர்வு கட்டணம் செமஸ்டர் வைஸாக நீங்கள் இப்போ தேர்வு கட்டணம் செலுத்த வேண்டும். எந்த ஒரு அதிக கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை. செமஸ்டர் கட்டணம் எப்படின்னா, நீங்கள் முதல் செம் முதல் தேர்வு முதல் செமஸ்டரில் நாலு பேப்பர் எழுதுவீங்க. நாலு பேப்பர் எழுதும் பொழுது ஒரு பேப்பருக்கு நூறுரூவா, அப்போ நானூறுரூவா. அதே போல் தான் அடுத்த செமஸ்டர்லேயும் எவ்வளோ பேப்பர் இருக்கோ அதுக்கு தேர்வு கட்டணம் நீங்கள் செலுத்த வேண்டும். அவ்வளோதான். வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா பணம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பெற மாட்டார்கள். நல்லா புரிஞ்சுக்குங்க. உயர்கல்வி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர், விருப்பப்படும் மாணவர்கள் இருபதாம் தேதி, அதாவது வருகிற திங்கட்கிழமை இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி தேதி. ஆகையால் இன்றே நீங்கள் சற்றும் யோசிக்காமல் விண்ணப்பிக்க வேண்டும். இதுதான் உயர்கல்விக்கு நீங்கள் செல்வதற்கு எளிய முறை. ஏதாவது சந்தேகம் இருக்குதுன்னா நீங்கள் இந்த வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் வாங்க, கமெண்ட் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் நிவர்த்தி செய்வோம். நன்றி.
இவ்வளவு நேரம் உயர்கல்விக்கு எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் என்று வழிகாட்டிய என்எஸ்எஸ் யூனிட் ஒருங்கிணைப்பாளர் மோகன்குமார் அவர்களுக்கு என்எஸ்எஸ் டிவி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். All the best students.